முருகா, அடியேன் வாசியோடு வாசியாக கலக்கணும் தாயே, அதுக்கு நீ தான் பருட்சின்னு. நீ கேளுடா, நீ என்ன கேளு, நான் செய்யறடா. என்ன உவாயினா என் திருவடி பூச்சித்து நீ பெற்ற பேர் பற்றி அடியேன் பெறணும். அவர் வார்த்தைக்கிறா, நீ பெற்ற பேர் பற்றி அடியேன் பெற வேண்டும். நீ பெற்ற மரணமில்லா பேர் ஓலையை நான் பெற வேண்டும். இப்போ மரணம் என்பது என்ன? மூச்சு காட்டு போனால் மரணம், உள்ளே தங்கிட்டே ஞானம். இப்போ தங்கிட்டு பேசிகிட்டு இருக்கவன் என் தஞ்சி 36 வருஷம் 35 வருஷம் முடிஞ்சிச்சு ஏப்ரல் மாதத்தோட. ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி அன்றைக்கி அமாவாசை. அன்று வந்தால் என்ன உடம்பு இல்லை, தங்கியிருக்கான், பேசிகிட்டு இருக்கான். அப்போ அவன் பெற்ற பேர் பற்றி நான் பெற்றிருக்கேன். அவன் என்னென்ன கற்றானோ அத்தை நான் கற்றிருக்கிறேன். என்னென்ன பெற்றானோ அத்தை நான் பெற்றிருக்கிறேன். அவன் ஆற்றலை நான் பெற்றிருக்கிறேன். என்னை நம்புங்கள், பெரிய வாய்ப்புகள் கிடைச்சிருக்கியா. ஐயா புண்ணியவான்களே, அன்பர்களே.